கந்தா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, ஓம் கதிர்வேலே போற்றி. இந்த உலகத்தில் மனிதன் விழும்போது தூக்க எவரும் இல்லாத தருணத்தில் தன்னைத்தானே நம்ப முடியாத சூழ்நிலையில் ஒரே ஒரு சக்தி மட்டும் நம்மோட இருக்கும். அது முருகன். அது அவர்தான் கந்தன், வேலவன், குமரன். கஷ்டம்னு வரும்போது அதை கடவுள் சோதனைன்னு நம்ப வைக்கிறவன் முருகன். அழுவதை நிறுத்து, எழுந்து நில், உன் வாழ்க்கை போர்க்களம், நீ ஒரு வீரன். இந்த வார்த்தையெல்லாம் சொல்லாமலேயே நம்ம மனசுக்குள்ள உணர வைக்கிற தெய்வம் தான் முருகன். இந்த நேரத்தில் ஓ முருகா என்று சொல்லி பாருங்கள், மனம் லேசாகி போகும். முருகன் கையில் இருக்கிற வேல் ஒரு ஆயுதம் இல்லை. அது என்ன தெரியுமா? அது அறிவு, தைரியம், தன்னம்பிக்கை கொடுக்கும், நேர்மையா இருக்கும். அது சத்தியம். நம்ம வாழ்க்கையில அழிவு தருகிற விஷயம் எல்லாம் பயம், சந்தேகம், தாழ்வு மனப்பான்மை, பொறாமை, தோல்வி பயம். இந்த எல்லாத்தையும் குத்தி வீழ்த்துற வேல் தான் முருகவேல். உன் மனசுக்குள்ள இருக்குல்ல நான் முடியாதுன்னு சொல்லுற குரலை முதல்ல கொல்லு. அதுதான் முதல் போராட்டம். உன் மனசை வெளிக்கொண்டு வா. தோல்வி அது பயிற்சி. தோல்வி தோல்வி கிடையாதுங்க, அது பயிற்சி, வெற்றிக்கான பயிற்சின்னு கூட சொல்லலாம். அது பயணம். நீண்ட தூரம் பயணம் செல்ல செல்ல தோல்வியிலிருந்து வெற்றி உருவாகும். அது வளர்ச்சி, அது பரீட்சையும் கூட. முருகன் பிறந்ததே ஒரு போராட்டத்துல தான். அவன் வளர்ந்ததே ஒரு சவாலில் தான். அவன் வென்றதே ஒரு யுத்தத்துல தான். அப்போ நீ ஏன் சுலப வாழ்க்கையை எதிர்பார்க்கிற? தெய்வமா இருக்கிற முருகனுக்கே இவ்வளவு கஷ்டங்கள் என்றால் நாம் எல்லாரும் மனிதர்கள். உன் கஷ்டம் உன்னை அழைக்க வரல, உன்னை உருவாக்க வருது, உன்னை வீரனா மாற்ற வருது, உன்னை தலைவனா மாற்ற வருது. நீ விழுந்தா முருகன் சொல்றது எழுந்துரு. மண்தான் உன் தாய், வேல்தான் உன் சக்தி, நம்பிக்கை தான் உன் ஆயுதம். நம்பிக்கையே நம்ம ஆயுதம், அதை என்றும் மறவாதே. உலகத்துல மிகப்பெரிய யுத்தம் எது தெரியுமா? மனசுக்குள்ள நடக்கிற யுத்தம். நம்ம மனசு சொல்றது நீ தோற்றவன், நீ முடியாதவன், நீ பயப்படுறவன், நீ சாதாரணவன். ஆனா முருகன் சொல்றது என்ன தெரியுமா? அதுக்கு முன்னாடி ஓ முருகா என்று பதிவிடுங்கள். முருகன் சொல்றது என்ன தெரியுமா? நீ வீரன், நீ யோடா இல்லை, நீ போர் வீரன்.
முருகன் நீ வீரன் என்று சொல்கிறார். நீ சாதாரணவன் இல்லை, நீ விசேஷம், நீ தோல்வி இல்லை, நீ ஒரு போராளி. மனதை அடக்கியவன் தான் உலகத்தை வெல்வான் என்று சொல்லுவார்கள். அத மாதிரி வாழ்க்கை மாற்றங்களை பற்றி பார்ப்போமா? நீ ஏழையாக இருக்கலாம், நீ படிக்காதவனாக கூட இருக்கலாம், நீ பெரிய பணக்காரனாக கூட இருக்கலாம், நீ தோற்றவனாக இருக்கலாம், நீ உதாசீனப்படுத்தப்பட்டவனாக கூட இருக்கலாம். ஆனால் நீ வீழ்ந்தவனாக இருக்கக்கூடாது, நீ நம்பிக்கை இழந்தவனாக இருக்கக்கூடாது, நீ முயற்சியை நிறுத்தியவனாக இருக்கக்கூடாது. முருகன் கோவில் வாசல்ல போய் நின்னா அவன் கேட்கறது நீ என்ன கொண்டு வந்தன்னு இல்லை, நீ என்ன நம்பிக்கையோட வந்தன்னு தான். எல்லாருமே இந்த தைப்பூச நாளில் முருகன் கிட்ட நீ முருகா எனக்கு நீ அதை கொடு இதை கொடு என்று எல்லாரும் கேட்டிருப்போம். ஆனால் எனக்கு நம்பிக்கை கொடு என்று யாராவது கேட்டிருக்கிறீர்களா? நான் கேட்பேன், என்னை நம்பிக்கையோடு இருந்தாலே போதும், நான் உலகத்தையே வெல்வேன் என்று. வாழ்க்கை ஒரு மலைப்பாதை. ஏற்றம் இருக்கும், இறக்கமும் இருக்கும், சறுக்கு இருக்கும், வலியும் இருக்கும். ஆனால் மேலே உச்சியில் என்ன இருக்கும் தெரியுமா? ஒளி இருக்கும், அமைதி இருக்கும், வெற்றி இருக்கும், தெய்வம் இருக்கும். ஏன் தெரியுமா முருகன் வந்து மலை மேலே இருக்கிறார்? முருகன் மலை மேலே தான் இருக்கான். அதுக்கு அர்த்தம் சுலப வாழ்க்கை இல்லை, சிரமம்தான் வாழ்க்கை, சிரமம்தான் வழி, போராட்டம்தான் பாதை, பொறுமைதான் வாகனம். நீ ஏறும் ஒவ்வொரு படியும் ஒரு வெற்றிக்கு அடையாளம். இன்றிலிருந்து நான் அழமாட்டேன், நான் ஓட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், நான் கைவிட மாட்டேன். நீங்கள் எல்லாரும் உங்கள் மனதில் சொல்லி பாருங்கள், நான் போராடுவேன், இன்றிலிருந்து நான் என்னை நம்புவேன், நான் முயற்சி செய்வேன், நான் வெல்லுவேன். ஏன்னா முருகன் என் முன்னாடி இருக்கான், வேல் என் பாதையில் இருக்கிறது, நம்பிக்கை என் உயிரில் இருக்கிறது. இந்த உலகம் உன்னை உடைக்க முயற்சி செய்யும், ஆனால் முருகன் உன்னை உருவாக்கி கொண்டே இருப்பான். இந்த வாழ்க்கை உன்னை சோதிக்க வரும், ஆனால் முருகன் உன்னை தேர்வு செய்யும். இந்த பாதை கடினமானதுதான். முள்களும் வழிநெடுக முள்களும் கரடு முரடான பாதைகளும் இருக்கும். இந்த பாதை உன்னை பயப்பட வைக்கும், ஆனா முருகன் உன்னை வீரனா மாற்றுவான். முருகன் நம்மளுக்கு சோதனை வைப்பதே நாம் தேர்வில் வெற்றி பெறவே.
முருகன் பல போர்களில் ஜெயித்தவன். அவனே மலை மீது உள்ளான். மலை மீது ஏற வேண்டும் என்றால் சாதாரணமாக ஏற முடியாது. பல தடைகளை தாண்டி தான் ஏற முடியும். நீ நினைத்தால்தான் முருகன் கோவிலுக்கே செல்ல முடியும். நீ ஒரு சாதாரண மனிதன் இல்லை. நீ முருக பக்தன், நீ போராளி, நீ வீரன், நீ தலைவன், நீ வெற்றியாளன். வேலே வேல் முருகா, வேலே வேல் கந்தா, வேலே வேல் குமரா, வேலே வேல் வெற்றி வேலா, வேல் வேல் வெற்றி வேல். ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, ஓம் குகனே போற்றி. முருகன் உன்னை வழிநடத்தவே யார் மூலமாவதும் உன்னை மலை மீது ஏற்றுவான். கீழிருந்து மேல்தான் ஏற வேண்டுமே தவிர மேலிருந்து கீழில்லை. முருகன் கோயில்கள் எல்லாம் மலை மீது இருக்க காரணம் என்ன தெரியுமா? உன்னை உயர பறக்கவே முருகன் மலை மீது அமர்ந்துள்ளான். அவன் வாழ்க்கையே கீழிருந்து மேல், பல போர்களில் வென்று அதன் பிறகுதான் மேல் ஏறியுள்ளான். தன் தாயின் சக்தியுடன் அவரிடம் வேல் வாங்கி கொண்டு பல போர்களில் வெற்றி கொண்டான். இந்த பேச்சு கண்டிப்பாக உன் வாழ்க்கையை மாற்றும். வேல் பிடிச்சவன் கண்டிப்பாக தோற்க மாட்டான். கஷ்டமும் முடியும். முருகன் உன்னை உன் வாழ்க்கையை ஆரம்பித்து வைப்பான். உன் வாழ்க்கை மாறும் நாள் இன்று. கஷ்டம் முடியும் இடம் இங்கே. வேல்வேல் வெற்றி வேல், வேல்வேல் வீரவேல், வேல்வேல் வெற்றி வேல். ஓம் முருகா என்று பதிவிடுங்கள். அனைத்து துன்பமும் இன்பமாய் மாறிப்போகும். ஓம் கந்தா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, ஓம் கடலே போற்றி, ஓம் குகனே போற்றி.